அனைவருக்கும் வணக்கம். எங்களது கன்னிமார் டூர்ஸ் அண்ட் டிராவல்ஸ் நிறுவனம் சார்பாக இதுவரை ஏற்பாடு செய்யப்பட்ட அனைத்து யாத்திரைகளையும் கலந்து கொண்டு எங்களுக்கு ஆதரவளித்த அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கும் எங்களது நன்றிகள். இந்த வீடியோவானது நாம் ஏற்பாடு செய்ய ஏற்பாடு செய்துள்ள ஜூலை மாத யாத்திரை பற்றிய விவரங்களின் தொகுப்பு. இந்த யாத்திரையானது ஜூலை மாதம் ஏழாம் நாள் தொடங்கி பதினெட்டாம் நாள் முடிவடைகிறது. மொத்தம் பன்னிரெண்டு நாட்கள். இதில் நாம் பார்க்க போகும் இடங்கள் டெல்லி, ஆக்ரா, மதுரா, வ்ரிந்தாவன், காசி, அயோத்தி, பிரயாக்ராஜ், கயா மற்றும் புத்தகயா. இந்த யாத்திரை தொடங்கும் இடம் கோயம்புத்தூர் மற்றும் முடிவடையும் இடம் கோயம்புத்தூர். இதற்கு கட்டணமாக ரூபாய் இருபத்தி மூணாயிரமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. சென்னையிலேருந்து இந்த பயணத்தை மேற்கொள்வோருக்கு கட்டணமாக இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. முன்பணமாக ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த கட்டணத்தில் எது எது இன்க்ளூட் ஆகும், எக்ஸ்க்ளூட் ஆகுங்கிறது பார்த்துக்கலாம். முதல்ல வந்து சென்னை டு ஆக்ரா, டெல்லி டு பிரயாக்ராஜ் மற்றும் காசி டு டெ சென்னை வர மூணு ட்ரெயின்லேயும் த்ரீ ஏசி ட்ரெயின் டிக்கெட் நாங்கள் போட்டுருவோம். அப்புறம் நம்ம எங்கெங்கே தங்குறோமோ அங்கே வந்து நான் ஏசி டீலக்ஸ் ரூம் போட்டுருவோம். அப்புறம் நம்ம உள்ள இந்த இடங்கள் எல்லாமே சுற்றி பார்க்குறக்கு ஏசி பஸ் நாங்கள் ஏற்பாடு பண்ணி தந்துடுவோம். அப்புறம் நம்ம ட்ரெயின் ட்ராவல் தவிர நம்ம இருக்க போகிற எல்லா நாளும் மூணு வேளையும் சவுத் இந்தியன் ஃபுட் ஏற்பாடு செஞ்சு தந்துடுவோம். அதே மாதிரி காசிலையும் பிரயாக்ராஜ்லேயும் நம்ம போக போகிற போட்டிங் அதுக்குண்டான கட்டணமும் இதில் இன்க்ளூட் ஆயிரும். இப்போ இந்த கட்டணத்தில் எது எது எக்ஸ்க்ளூட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ட்ரெயின் ட்ராவலுங்கும் போது நம்ம எடுத்துக்கொள்ள போகிற உணவு, ஆட்டோ கட்டணம், நுழைவு கட்டணம், தர்ப்பண செலவுகள், இதெல்லாம் இந்த கட்டணத்தில் அடங்காது. இதெல்லாம் ஏன் கட்டணத்தில் அடங்காதுன்னா, இப்போ ரயிலில் உணவு வந்து நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா, நாக்பூர், இட்டார்சி போன்ற இடங்களில் வந்து அங்கே இருக்க தமிழ் ஆளுங்களை வச்சு நம்ம செஞ்சு அந்தந்த டைமுக்கு கொண்டு வந்துடுவோம். இப்போ என்ன ப்ராப்ளம் ஆகுதுன்னா, இப்போ train two hours three hours late ஆகுதுன்னா, எட்டு மணிக்கு போகிற ஸ்டேஷனுக்கு நம்ம பத்து மணிக்கு போனால் அங்கே வந்து நம்ம செஞ்சு கொண்டு வந்தாலோ இல்லை நம்ம அதை ப்ராமிஸ் பண்ணியிருந்தாலோ கொடுக்குறேன்னு ப்ராமிஸ் பண்ணியிருந்தாலோ சரியான டைமுக்கு அது கொடுக்க முடியாமல் போயிடுது. அதனால் இந்த ரயிலில் உணவை வந்து நாங்கள் வந்து கண்டிப்பாக எங்களால் முடிஞ்ச இடத்துல உணவு ஏற்பாடு பண்ணி தருவோம், தமிழ் உணவு. அதை வந்து நான் ப்ராமிஸ் பண்ணுறதில்ல, இந்த டைமுக்கு நாங்கள் கொடுப்போம். ஏன்னா நம்ம அது நம்ம கையில் அது இல்லை. அது வந்து ட்ரெயின் இப்போ டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் லேட்டாக போயிடுச்சுன்னா, இப்போ காலையில் நம்ம நம்ம ஆர்டர் கொடுத்துருந்தாலோ இல்லை நாம் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாலோ அது வந்து எங்களுக்கு தர்ம சங்கடத்தை உண்டாகுது. அதனால் அதை நம்ம எடுத்துட்டோம். இப்போ நம்ம முடிஞ்ச அளவுக்கு அதை ஏற்பாடு பண்ணி தருவோம். அதுக்கு உண்டான என்ன நியாயமான கட்டணம் வருதோ அதை வந்து பில்லோடு நாங்கள் கொடுத்துருவோம், அவங்க ஷேர் பண்ணிக்கணும். இது ஒன்று. ஆட்டோ கட்டணம் வந்து எல்லா இடத்துலையும் வந்து பஸ் இப்போ போகிறதில்ல. இப்போ அலகாபாத்லேயோ இல்லை விருந்தாவன்லேயோ இல்லை கயாலேயோ அயோத்திலேயோ ஒரு பர்டிகுலர் பஸ் பார்க்கிங்கில் போட்டு அங்கேருந்து ஒரு பேக்கேஜ் மாதிரி பேசி நம்ம ஒவ்வொரு ஊருக்கு பார்த்து ஒவ்வொரு இடங்களை பார்த்துட்டு வந்துடுவோம். அது என்ன ஆகுதோ அதை வந்து நம்ம டைரெக்டாக நம்ம வந்து ஆட்டோ டிரைவர்ஸ்கிட்ட பேசி இவ்வளோ கட்டணம்னு சொல்லிடுவோம். அதை நம்ம ஷேர் பண்ணி கொடுத்துக்கிறோம். நுழைவு கட்டணங்கிறது வந்து இப்போ தாஜ்மஹால்லே வந்து முன்னாடி பார்க்குறக்கு ஒரு கட்டணமும் உள்ளே போய் பார்க்குறக்கு ஒரு கட்டணமும் இருக்குது. அதே மாதிரி வந்து டெல்லியில் இருக்க அக்ஷர்தம் கோயில்லையும் வந்து லைட்டிங் ஷோன்னு ஒன்று நடக்கும், அதுக்கு ஒரு குறிப்பிட்ட கட்டணமும், போட்டிங் உள்ளேயே ஒரு போட்டிங் மாதிரி வச்சுருப்பாங்க, அதுக்கு ஒரு சில கட்டணமும் இருக்கும். அதுவும் நம்ம யார் விருப்பம் அவரவும் விருப்பப்படி அதை நம்ம எடுத்துக்கணும். அப்புறம் தர்ப்பண செலவு வந்து ஒரு சிலர் வரவங்க வந்து குறிப்பிட்ட அவங்கவுங்க சமூகத்துக்கு ஏற்ற மாதிரி சிறப்பாக செய்யணும்னு ஆசைப்பட்றாங்க. ஸோ அது வந்து அவங்கவுங்க விருப்பப்படியே விட்டுட்டோம். இப்போ நம்ம பண்ணுறது வந்து பொதுவாக ஒவ்வொருத்தவங்களும் இப்போ பொதுவாக எல்லாத்தையும் உட்கார வச்சு இப்போ அந்த ஐயர் ஐயர் செய்கிற சம்பிரதாயங்களை செஞ்சு அதுக்கு என்னென்ன கட்டணமோ அந்த கட்டணத்தை சொல்லுவோம், அவங்க சொல்லுவாங்க. அதை வந்து நம்ம கலெக்ட் பண்ணி அவங்ககிட்ட கொடுத்துட்டு போகிறோம். இப்போ ஒரு சிலர் ஸ்பெஷலாக அவங்க சமூகத்துக்கு ஏற்ற மாதிரி, இப்போ பிராமண சமூகத்துக்கு ஏற்ற மாதிரி செய்யணும்னு நினச்சாங்கன்னா அது வந்து நம்ம அவங்கள காமிச்சிட்ருவோம். அவங்க டேரெக்டாக அவங்ககிட்ட பேசி என்ன கட்டணமாகுதோ அவங்க அதை செலுத்தி. இப்போ இந்த ட்ரிப்போட டே வைஸ் பிளான் பார்த்துடலாம். நம்ம ஜூலை ஏழு திங்கட்கிழமை காலையில் ஆறு இருபதுக்கு கோயம்புத்தூர்லேருந்து கிளம்புவோம். கோயம்புத்தூர் டு சென்னை இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸில் கிளம்புவோம். இடையில் திருப்பூர், ஈரோடு மற்றும் சேலம் ஆகிய மாவட்டங்களில் வர்ற யாத்திரையிலையும் இதில் சேர்த்திக்குவோம். மதியம் இரண்டு மணி அளவில் சென்னை சென்றடைவோம். நமக்கு வந்து எக்மோர்லேருந்து ம சாயந்தரம் அஞ்சே முக்காலுக்கு கிளம்புற கிராண்ட் ட்ரங்க் எக்ஸ்பிரஸில் ஆக்ரா வரைக்கும் நம்ம ட்ரெயின் புக் பண்ணுவோம். ஜூலை எட்டு அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை வந்து கம்ப்ளீட்டாக ட்ரெயின் ட்ராவலில் தான் இருப்போம். அடுத்த நாள் ஜூலை ஒம்பது காலை அதிகாலை ரெண்டு மணி அளவில் நம்ம ஆக்ரா ரீச் ஆயிரும். அன்று காலையில் அங்கே வந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ரூமில் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு முதல்ல வந்து தாஜ்மஹாலை பார்த்துருவோம். டிஃபன் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஆக்ரா கோட்டை பார்ப்போம். அதுக்கப்புறம் நம்ம லன்ச் முடிச்சுட்டு ஈவினிங் வந்து விருந்தாவன் போயிடுவோம். விருந்தாவனில் இருக்க பிரேம் மந்திர் பார்த்துட்டு நம்ம விருந்தாவன்லேயோ இல்லை மதுராலேயோ ஸ்டே பண்ணிடுவோம்.
அடுத்த நாள் மதுராவில் நம்ம வந்து கிருஷ்ண ஜென்ம பூமி, சர்தா சார்தாம் மற்றும் இஸ்கான் டெம்பிள் ஆகியவற்றை பார்த்துவிட்டு நம்ம நேராக டெல்லி கிளம்பி போயிடுவோம். டெல்லியில் சாயந்தரம் வந்து அக்ஷர்தாம் கோயில் பார்த்துருவோம். அன்றைக்கி நைட்டு டெல்லியில் நம்ம தங்கிடுவோம். அடுத்த நாள் டெல்லியில் பார்க்கக்கூடிய முக்கியமான இடங்களான ராஜ்காட், லோட்டஸ் டெம்பிள், குதுப் மினார், பார்லிமெண்ட் இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம அன்றைக்கி நைட் வந்து பிரயாக்ராஜ் கிளம்புறோம். அடுத்த நாள் பிரயாக்ராஜில் ஜூலை பன்னெண்டு சனிக்கிழமை காலையில் வந்து நம்ம மூணு நக நதிகள் சந்தைக்கு ச சங்கமிக்கிற இடமான திரிவேணி சங்கமத்தில் நீராடிட்டு அங்கே வந்து தர்ப்பண பூஜையோ இல்லை வேணிதானமோ இந்த பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு அங்கே பார்க்கக்கூடிய இடங்களான அலோபி சங்கரி தேவி மற்றும் ஆனந்த் பவன் இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம அயோத்தி நோக்கி கிளம்பிடுவோம். ஈவினிங் அங்கே அயோத்தியில் ஸ்டே பண்ணிடுவோம். அடுத்த நாள் ஜூலை பதிமூணு சண்டே அன்னைக்கு அயோத்தியில் பார்க்கக்கூடிய இடங்களான ராம் ஜென்ம பூமி, கனக் பவன், தசரத் மஹால் இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம அங்கே இருக்க அனுமன் டெம்பிளை பார்த்துட்டு நம்ம கயா நோக்கி கிளம்பிடுவோம். அடுத்த நாள் ஜூலை பதினாலு க பித்ரு தர்ப்பணம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம பல்குனி நதியில் குளிச்சுட்டு சாயந்தரம் வந்து புத்த கயா போய் அங்கே பார்க்கக்கூடிய புத்தர் கோயில்களெல்லாம் பார்த்துட்டு நம்ம நேராக காசி நோக்கி கிளம்பிடுவோம். அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை ஜூலை பதினஞ்சு வந்து வாரணாசியில் நாம் வந்து காலையில் அறுபத்தி நாலு படித்துறையிலையும் பார்த்துட்டு அங்கே தர்ப்பணம் கொடுத்துட்டு காசி விஸ்வநாதர், அன்னபூரணி, விஷாலாட்சி இந்த கோயிலெல்லாம் பார்த்துட்டு சாயந்தரம் நம்ம வந்து கங்கா ஆரத்தி பார்த்துட்டு அன்னைக்கு நைட் அங்கே வாரணாசியில் ஸ்டே பண்ணுவோம். அடுத்த நாள் ஜூலை பதினாறு வாரணாசியில் பார்க்கக்கூடிய முக்கிய கோயில்களான காலபைரவர், பிர்லா மந்திர், சோழி மாதா இந்த கோயில்களே பார்த்துட்டு நம்ம அன்னைக்கு நைட் ட்ரெயினுக்கு கிளம்பிடுவோம். அடுத்த நாள் ஜூலை பதினேழு ஃபுல்லாக ட்ரெயின் ட்ராவலில் தான் இருப்போம். ஜூலை பதினெட்டு மதியம் பன்னெண்டு மணி அளவில் நம்ம சென்னை ரீச் ஆயிடுவோம். அன்னைக்கு நைட்டு ஒம்பது மணி அளவில் நீலகிரி எக்ஸ்பிரஸோ சேரன் எக்ஸ்பிரஸோ இந்த ட்ரெயினில் வந்து நம்ம வந்து ரிட்டன் டிக்கெட், அதாவது கோ சென்னையிலேருந்து கோயம்புத்தூர் டிக்கெ வரக்கு ட்ரெயின் புக் பண்ணி தந்துடுவோம்.
இப்போ இந்த சென்னை டு கோயம்புத்தூரோ இல்லை கோயம்புத்தூர் டு சென்னை இதுக்கு ரெண்டான டிக்கெட் வந்து ஸ்லீப்பரோ அல்ல செகண்ட் சிட்டிங் ட்ரெயின் டிக்கெட்டோ புக் பண்ணி தரப்படும்.
இந்த பயணத்திற்கு கட்டணமாக ரூபாய் இருபத்தி மூணாயிரம் நம்ம நிர்ணயம் பண்ணியிருக்கோம். இது கோயம்புத்தூர் டு கோயம்புத்தூர், சென்னை டு சென்னை இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா நிர்ணயம் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த பயணத்திட்டம் வந்து பயணத்திட்டத்தில் வந்து நம்ம எட்டுலேருந்து ஒன்பது இடங்களை பார்க்க போகிறோம். இதே பயணத்திட்டத்திற்கு சில நிறுவனங்கள், டூர் நிறுவனங்கள் வந்து குறைந்த கட்டணத்தில் கூட்டிகிட்டு போகிறாங்க, பன்னெண்டாயிரம் பதிமூணாயிரம். ஒரு சில நிறுவனங்கள் முப்பத்தஞ்சாயிரத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. இப்போ பன்னெண்டாயிரத்தில் வந்து அவங்க வந்து எல்லா இடத்துலையும் ஹால் போட்டு அப்படி தான் நம்ம கொடுப்பாங்க. முப்பத்தஞ்சாயிரம் போகிறவங்க அவங்க சில ப்ராமிசஸ் பண்ணியிருப்பாங்க. நம்ம வந்து ரெண்டுத்துக்கும் மே கீழேயும் இல்லாமல் ரொம்ப மேலேயும் இல்லாமல் நம்ம வந்து ஒரு மிடில் கிளாஸ் டார்கெட் பண்ணி இந்த கட்டணம் நிர்ணயம் பண்ணியிருக்கோம். வந்து முப்பத்தஞ்சாயிரம் சொல்லிட்டு சில இடத்துல இங்கேருந்து டெல்லி போகிறக்கும் டெல்லியிலேருந்து இங்கே வரதுக்குமே க ஸ்லீப்பர் ட்ரெயின் டிக்கெட் போட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. அது வந்து ஏற்புடையதாக எங்களுக்கே தெரில. ஏன்னா நார்த்தில் போகிற ட்ரெயின்லாம் எப்படி வரும்னு எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ அது வந்து எங்கள் எங்கள் டூர் ஏஜென்ட் நடத்துகிற எங்களுக்கே ஏற்புடையதாக இல்லை. ஸோ இதற்கு கட்டணமாக இருபத்தி மூணாயிரங்கிறது நியாயமாக இருக்கும்னு நாங்கள் நம்பி தான் இந்த போட்டிருக்கோம். ஸோ இந்த பயணத்துக்கு வரவங்க உடனே எங்களை தொடர்பு கொண்டு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் எங்களை உடனடியாக தொடர்பு கொள்ளவும். இப்போது வந்து புக்கிங் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு இன்னும் ஒன்றரை மாதம் இருக்குது. நம்ம ஒன்றரை மாதத்துக்குள்ளே நம்ம வந்து ஒரு குரூப்பை ரெடி பண்ணி நம்ம அதுக்கு டிக்கெட் போட்டாகணும். இப்போ முன்னாடி மாதிரி டிக்கெட் வந்து அவைலபிலிட்டி அவ்வளோவா இருக்கிறதில்ல, ரொம்ப டிமாண்ட் அதிகமாகிடுச்சு. முதல்ல நூற்றி இருபது நாள் இருந்தது வந்து இப்போ அறுபது நாளாக கம்மியானதுனால ட்ரெயினில் வந்து டிமாண்ட் அதிகமாகிடுச்சு. அதனால் உடனடியாக தீந்துருது டிக்கெட்டெல்லாம்.
இப்போ இந்த ரயில்வே புக்கிங்கில் ஏற்பட்ட இந்த மாற்றத்தினால நம்ம போட்ட பிளான் படி ஒரு சில நேரங்களில் புக் செய்ய முடியாமல் போயிடுது. ஏன்னா காலையில் எட்டு மணிக்கு அது ஓப்பன் ஆகி நம்ம ஐம்பது டிக்கெட் போட முடியாத சில சூழ்நிலைகள் ஏற்படுது. அதனால் சில சூழ்நிலைக்கேற்ப நம்ம வந்து இந்த பயண திட்டத்தில் ஒரு சில மாற்றங்கள், அதாவது ஒரு ரெண்டு நாள் முன்னாடி ஒரு ரெண்டு நாள் பின்னாடி கிளம்புறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
எனவே இந்த யாத்திரையில் கலந்து கொள்ள விரும்புவோர் கீழே குறிப்பிட்டுள்ள நம்பரில் கால் பண்ணி முன்பதிவு செய்து கொள்ளவும்.